காலை வணக்கம். காலையில் கொஞ்சம் செங்கல்பட்டுக்கு போக வேண்டியது இருந்தது. அது என்ன கேஸுன்னு கேட்டிங்கன்னா, assisting prosecution three nought four B. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டேன். இந்த கேஸ் நான் இப்போ உங்கள் கூட பகிர்ந்து போகிற கேஸ் வந்து அரசியல் நிர்ணய சட்டத்தினுடைய ஆதாரபூர்வமான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஹ், பாராளுமன்றத்திலையும் சட்டசபையிலும் நியம அஹ், கொண்டு வரப்படுகிற தீர்மானங்கள், உத்தரவு, பிறப்பிக்கப்படுகிற உத்தரவு, சபாநாயகரால் பிறப்பிக்கப்படுகிற உத்தரவுகள் வந்து நீதிமன்றத்தினுடைய சி- மறு ஆய்வுக்கு உட்பட்டதா இல்லையான்றது தான் இந்த கேஸு. இது A R two thousand twenty five Meghalaya இருபது, A R two thousand twenty five Meghalaya twenty, Alfred Nongrum versus Speaker, Meghalaya Legislative Assembly. ஒரு அஹ், ஒரு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷனுடைய ஆஸ்பெக்டை வந்து சேலஞ்சு பண்ணி ஒரு எம்எல்ஏ ஒரு மூமெண்ட் மோ மோஷன் கொண்டு வராரு, one thirty A of Rules of Procedure and Conduct of Business of Legislature. சபாநாயகர் என்ன சொல்கிறாருல்ல, ரொம்ப அவசரப்பட்டீங்க நீங்கள் வந்து, அது வந்து பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டிக்கு போயிருக்கு, அவங்க இன்னும் முடிவு பண்ணல, நீங்கள் அதுக்குள்ளே வந்தனால நாங்கள் இது எதுவும் பண்ண முடியாதுன்னு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அவருடைய மோஷனை. ஸோ அதனால் இவர் ரிட் பெட்டிஷன் போட்டார். ரிட் பெட்டிஷன் வந்து ஆர்டர் டிஸ்கஸ் பண்ணி அவங்க வந்து ஆர்டிகல் டூ டுவெல்ல வந்து மூன்று பரிமாணங்கள் கொண்ட தூண்கள், நீதித்துறை, நிர்வாகத்துறை, அப்புறம் சட்டம் இயற்றும் துறை, லெஜிஸ்லேச்சர், நிறைய எக்ஸிக்யூட்டிவ் அண்டு ஜுடிஷியரி, இவங்களுக்கு ஒன்றுக்கொன்று அதை வந்து ஒ- ஒன்றைக்கொன்று தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆஸ்பெக்டில் வந்து ராம்தாஸ் அத்வாலே என்ற கேஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, A R two thousand ten S C பதிமூணு பத்து. அதுக்கப்புறம் Supreme Court judgment Satish Chandra versus Speaker, Lok Sabha and reported in two thousand fourteen, அந்த கேஸு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Principal Secretary Governor of Punjab and another, அதை A R two thousand online two thousand twenty three online four four twelve fourteen. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முழுவதுமாக ஒரு எதேச்சதிகாரமான உத்தரவு, அரசு நிர்ணய சட்டத்துக்கு விரோதமான உத்தரவு, இல்லை உதவான சட்டங்கள் இயற்றப்படும் போது இந்த ஆர்டிக்கல் இரநூத்தி பன்னெண்டில் கொடுக்கப்பட்ட அந்த சலுகைகளை மீறி நீதிமன்றங்கள் செயற்படலாம், அது மாதிரி நட நல் அண்ட் வாய்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த வழக்கில் வந்து ந- ந- இது two forty two fourteen two forty one rules of procedure பிரகாரம் இது எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்கறனால இந்த பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு செல்லுன்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த ரிட்டு வந்து டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது வழக்கறிஞர்கள், அரசியல் துறையில் இருக்கிற வழக்கறிஞர்கள் வந்து இந்த உத்தரவை நல்லா படித்து வச்சுக்கிட்டு அந்த வழக்கறிஞர்கள் கூட்டங்களில் கலந்துக்கும் போதோ இல்லை நீங்கள் அமைச்சர்கள் பக்கத்தில் இருக்கும்போதோ இந்த மாதிரி ஒரு தீர்ப்புகளை பற்றி நீங்கள் பேசி இந்த ஆர்டிகளை பற்றி பேசுனீங்கன்னா அவர்கள் கவனம் உங்கள் பக்கம் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் மென்மேலும் வளர்ச்சிக்கு உதவும். காலை வணக்கம். வணக்கம், நன்றி.